கலைஞர் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் நம்முடைய தமிழுடைய கலாச்சாரம், பண்பாடு, கலை, மருத்துவம் இது என்ன பார்த்திங்கன்னு சொன்னால் வர்மக்கலை தான். இந்த வர்மக்கலை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வர்மக்கலையில் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லா நோய்களுக்கும் நிரந்தர தீர்வை கொடுக்கக்கூடியதான் இந்த வர்மக்கலை. இதில் வர்மக்கலை எப்படி தோன்றியதுன்னு சொன்னால் நம் நம்முடைய தமிழகத்தில் தான் தோன்றியது. தமிழகத்தில் தமிழகம் ஒருங்கிணைந்த கேரளா தமிழகம் ரெண்டையும் சேர்த்து தான் முதல்ல இந்த வர்மக்கலை தோன்றியிருக்கு. இந்த வர்மக்கலை தான் அப்படியே சைனாவுக்கு போயிட்டு அங்கே வந்து அக்குபஞ்சராக மாறி இப்போ திருப்பி இங்கே வந்திருக்குது. இப்போ இந்த வர்மக்கலையில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எல்லா நோயையும் குணப்படுத்த முடியும். இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மொத்தம் நூற்றி எட்டு புள்ளிகள் இருக்குது. இந்த நூற்றி எட்டு புள்ளிகளையும் இயக்குவதன் மூலமாக உடம்புல உள்ள அத்தனை நோய்களையும் நம்ம குணப்படுத்த முடியும். இதில் படுவருமம் பன்னெண்டு, தொடுவருமம் தொண்ணூற்றி ஆறு, மொத்தம் நூற்றி எட்டு புள்ளிகள் இருக்குது. இதில் இந்த வர்ம புள்ளிகளை இயக்குவதற்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் முறைப்படி பயின்ற ஒரு ஆசான்ட்ட படித்தவங்க மட்டுமே இந்த புள்ளிகளை வந்து இயக்க இயக்க முடியும், இயக்க வேண்டும். இப்போ இதில் சில புள்ளிகளை வந்து நம்ம தனக்கு தானே பண்ணலாம். இப்போ அந்த புள்ளிகளை எப்படி நம்ம வந்து இயக்குவது என்பதை நான் சொல்லித்தர்றேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வர்மக்கலை இருக்கு இல்லையா, இதில் நம்ம வந்து நம்முடைய விரல் வச்சு அல்லது கட்டை வச்சு, வர்ம கட்டைகள் இருக்கிறது, அந்த கட்டைகளை வச்சு அந்த புள்ளிகளை வந்து இயக்கலாம். அது இல்லாமல் அது அடுத்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா நோக்கு வர்மம், நோக்கு வர்மம் மெய்தீண்டா கால வர்மம்னு இருக்குது. இப்போ நோக்கு வர்மம்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை, ஒரு வரான்னு வச்சுக்கங்களேன், ஒரு புள்ளியை அவங்களுடைய நடை உடை பாவனை அவனுக்கு எந்த பிரச்சனை இருக்குது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லது வந்து அவங்கள்ட்ட என்ன பிரச்சனைன்னு வந்து நம்ம கேட்டறிஞ்சிக்கிட்டு அந்த அதுக்கான வர்ம புள்ளியை தேர்ந்தெடுத்து நீங்கள் அந்த புள்ளியை வந்து பார்க்கணும். இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த புள்ளி வந்து தூண்டுதல் ஏற்படும், இந்த புள்ளியை தூண்டுதல் ஏற்படும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நோய் சரியாக போயிடும். இது சாத்தியமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியம். இப்போ நான் எங்கள் அலுவலகத்தில் என்எல்சியில் ஒர்க் பண்ணையில் நிறைய பேருக்கு வந்து ஏதாச்சும் பிரச்சனை வருவாங்க, வந்து உட்காருவாங்க. அங்கே வச்சு நம்ம ஏதாச்சும் நம்ம பணம் வருமானம் பண்ண முடியுமா, உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி இப்படி பார்ப்பேன். பார்த்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் உட்காருங்க பார்த்துட்டு இருப்பேன். கொஞ்சம் கழிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்துட்டு அது நார்மலாக ஆயிரும். அதுக்கு பின்னாடி நாடி பிடிச்சி பார்த்துருவேன். நாடி பிடிச்சி பார்த்துட்டு எந்த உறுப்பு பாதிச்சிருக்கு, எந்த உறுப்பில் பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த ஒரு புள்ளியை வந்து ஜஸ்ட் அப்படியே பார்ப்பேன். நோக்குவரம் பண்ணையில் அவங்களுக்கு வந்து அந்த திருப்பி நோக்குவரம் பண்ணிவிட்டு திருப்பி நாடியை பார்க்கல நார்மல் ஆயிரும். இது ஒரு முறை. அடுத்து மெய்தீண்டா காலவர்மம் என்று சொன்னால் மெய் என்றால் உடல், உடலை தீண்டாமையே செய்கிறது தான் மெய்தீண்டா காலவர்மம்னு பேர். இப்போ வெளியூர் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்கள வந்து நம்ம இங்கேருந்து அவங்களுக்கு சிகிச்சை கொடுக்கலாம். இதெல்லாம் சாத்தியமா? நிச்சயம் சாத்தியம். நீங்கள் சில இப்போ இந்த ஏழாம் அறிவு ஒரு படம்லாம் இருக்கு இல்லையா, ஏழாம் அறிவு, இந்த படத்துல எல்லாம் வந்து பார்த்தாங்க இல்லையா, அதில் நீங்கள் ஒரு வியப்பாக இருக்கும், ஒரு இப்படி பார்க்குறோம் டக்குன்னு விழுந்துடுறாங்க. இது உண்மையான ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இப்போ நம்ம வாழும் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுரையில் ராஜேந்திரன் ஒருத்தர் இருக்கார். அவர் எக்ஸ்பர்ட், வெரி எக்ஸ்பர்ட். அவருக்கு வந்து இந்த வெய்தண்டா காலத்தில் வந்து அட்டாக் அப்படியே பாப்பாருனா அங்கே கீழே விழுந்துருவாங்க. அதே மாதிரி கேரளா வந்து பிரகாசம் குருக்கள்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிறீங்க, இப்படி பார்த்தானே கீழே விழுந்துருவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்காங்க. இப்போ நான் என்னையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணுறோம்னு சொன்னால், இந்த வைத்திய முகம், போர்முகம் இருக்குது, செல்ஃப் டிஃபென்ஸ், அதாவது தற்காப்பு முகம், போர் முகம், தற்காப்பு முகம், வைத்திய முகம் ஒன்று இருக்குது. நான் எதுக்கு பயன்படுத்துகிறேன்னா வைத்தியத்துக்கு முகத்துக்கு மட்டும்தான் அந்த கலையை பயன்படுத்துகிறேன். நம்ம நம்மகிட்ட படிக்க வர்றாங்களே ஸ்டூடெண்ட்டு, அவங்க பெண்களுக்கு மட்டும் பெண்களுக்கு மட்டும் இந்த செல்ஃப் டிஃபென்ஸ் செல்ஃப் டிஃபென்ஸ்னு இருக்குது. அதாவது நம்மளை ஒருத்தர் வந்து, அதாவது பெண்களை வந்து ஏதாச்சும் உடலுக்கோ உயிருக்கோ தீங்கு விளைவிக்க போகிறாங்க, அந்த சமயத்தில் இவங்க வந்து அந்த செல்ஃப் டிஃபென்ஸ், தற்காப்பு முகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அஞ்சாறு புள்ளி இருக்குது. அந்த புள்ளியில் அடித்தாங்கன்னா விழுந்துருவாங்க, எத்தனை பேர் இருந்தாலும் அடித்து விழுந்துருவாங்க. ஸோ அந்தளவுக்கு நம்முடைய முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ சில வர்ம புள்ளிகளை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த இரு புருவத்துக்கு மத்தியில் இருக்கு இல்லையா, இந்த வர்மம் பார்த்தீங்கன்னா திலர்த்த காலம் அல்லது திலர்த்த காலம் அல்லது திலக பந்தன வர்மம் அப்படின்னு பேர். இதை வந்து இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, அதில் நகைக்கண் ஊற வச்சு நல்லா வளர்ச்சி வச்சு பண்ணணும். இதை பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும், நாளமில்லா சுரப்பிகள் அனைத்தும் சரியாகும். நாளமில்லா சுரப்பிகள்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, thymus gland, அடுத்து பேங்க்ரியாஸ் கணையம், டெஸ்டிஸ், ஓவரிஸ், இது சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய புள்ளி தான் என்னது இந்த புள்ளி, திலக பந்தன வர்மம் அல்லது திலர்த்த காலம் அப்படின்னு பேர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த புருவம் இருக்கு இல்லையா, புருவத்துக்கு நேராக கொண்டு வந்து இங்கே ஒரு பள்ளம் இருக்கும். இது வந்து நட்சத்திர காலம் என்று பொருள். நட்சத்திர காலம் அது முருகவர்மம் அப்படின்னு பேர். இப்போ நட்சத்திர கால வர்மம் அல்லது முருகவர்மம் அப்படின்னு ஏன் பேர் வச்சிருக்காங்கன்னு சொன்னால், நீங்கள் பாருங்கள், முருக வேஷம் போடுறாங்களே அவங்களுக்கு வந்து நட்சத்திரம் வரைஞ்சி விடுவாங்க அந்த ஓரத்தில். அப்போ நட்சத்திர காலம் நட்சத்திர வர்மம் பேர். அந்த பள்ளத்தில் நீங்கள் இந்த விரல் வச்சுட்டு அப்படியே வளச்சுழற்சி செய்கின்ற பொழுது எவ்வளோ பெரிய தலைவலியாக இருந்தாலும் தான் சரியாக போயிடும். எவ்வளோ பெரிய தலைவலியாக இருந்தாலும் சரியாக போயிடும். அதை செஞ்சு பாருங்கள். அடுத்து வந்து செவிக்குத்தி காலம்னு ஒன்று இருக்குது. அந்த செவிக்குத்தி காலம்னு சொன்னால் இந்த செவி இருக்கு இல்லையா, காது இருக்கு இல்லையா, காதுக்கு பின்னாடி ஒரு பள்ளம் இருக்கும். ஆ சொன்னீங்கன்னா பள்ளம் வரும். அந்த பள்ளத்தில் வளர்ச்சுழற்சி பண்ணிங்கன்னா காது சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், இந்த காதில் கேட்க மாட்டேங்குது அல்லது வந்து காது குறைப்பண்ணால மயக்கம் வருது, வெற்றிக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி போன்றவர்களுக்கு இந்த காது செவிக்குத்தி காலத்தில் பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த காது சரியாகி அது சரியாக போயிடும். அடுத்து வந்து பிடரி காலம்னு ஒன்று இருக்குது. பிடரி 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 இருக்கு இல்லையா, பிடரியுடைய பள்ளம் இருக்குது பாருங்கள். ஒரு பிடரி மேடு இருக்கும், அது கீழே ஒரு பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தில் வளர்ச்சி பண்ணிக்கலன்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு இந்த கழுத்து வலி, கழுத்து பிடிப்பு இதெல்லாம் வந்து சரியாக போயிடும். அடுத்து வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, பேஷண்ட் வந்துட்டு அப்படி நிற்கல மயக்கம் தள்ளுற மாதிரி எனக்கு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த அந்த புள்ளி நல்லா வேலை செய்யும். அது அதுபோல் கை பெருகவுளி என்று இருக்கிறது. அது கை பெருகவுளின்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இது இது ஆள்காட்டி விரல், இது வந்து பெருவிரல். இது ரெண்டு இடத்துலையும் ஜஸ்ட்டு இந்த இடத்துல நீங்கள் நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உடலில் ஏற்படுகிற வலி, மனவலி, மனவலிக்கும் உடல் வலிக்கும் மிக முக்கியமான புள்ளி இந்த புள்ளி. ஓகே, இதை பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து அது சரியாக போயிடும். அதனால இந்த வந்து இது வலிக்க வலிக்காக, எந்த வலிக்காக, உடல் வலி, மனவலி, இதை வந்து பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து நல்ல மனசு சாந்தமடையும், உடலில் வலியெல்லாம் போயிடும், நல்லா தூக்கம் வரும். இது மாதிரி வருங்க. அடுத்து கொண்டை கொல்லி அப்படின்னு இருக்குது. கொண்டை கொல்லிங்கிறது பார்த்திங்கன்னா நம்முடைய இந்த ரெண்டு காது இருக்குல்ல, அதுக்கு நேராக பாருங்க இந்த இடத்துல இந்த கொண்டை கொல்லி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கொண்டை கொல்லி, கொல்லினா கொள்ளுதல் அப்படின்னு பேர். அதில் வந்து அடித்தாங்கன்னா டெஃபினட்டாக அவங்க வந்து நிறையா பாதிப்புகள் ஏற்படும். அதுக்காக தலையில் வந்து அடிக்கிறது, தலையில் குட்டுறது, இதெல்லாம் பண்ணவே கூடாது. ஓகேயா? இன்னொன்று பாருங்கள், நம்ம இப்படி அரைகிறோம் இல்லையா, அரைகிறப்ப நம்ம பாட்டி என்ன சொல்லுவாங்க, படாத இடத்துல பட்டு போயிடும், அங்கே அடிக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பொட்டு இருக்கு இல்லையா, இந்த பொட்டு உருவம்னு இருக்குது, இந்த பல்ல கடிங்கல பல்ல மேடு வரும், அது பொட்டு உருவம்னு பேர். அப்போ அந்த பொட்டுற உருவத்தில் அடித்தா பொட்டுன்னு போயிடும். அதனால அந்த வருமத்தை எதேச்சையாக கூட நம்ம அடிக்கக்கூடாது. இந்த பொட்டு உருவத்தில் இந்த பல்ல நேராக கடிச்சு கடிச்சிக்கலாம் ஒரு மேடு வரும். அந்த பொட்டு வருமத்தில் நீங்கள் வளர்ச்சுழி செய்வதனால் இந்த ஒற்றை தலைவலி சரியாக போயிடும். ஒற்றை தலைவலி, பக்க தலைவலி, பக்கத்தில் ரெண்டு பக்கம் பண்ணிங்கன்னா பக்க தலைவலி சரியாக போயிடும். இதை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை வந்து செய்கிறப்ப உங்களுக்கு வந்து நல்ல அந்த வலி பிரச்சனை வந்து சரியாக போயிடும். இது மாதிரி இது முறையாக ஒரு நல்ல ஆசான்கிட்ட படித்து தான் பண்ணணும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆசான் பன்னெண்டு பன்னெண்டு ஆண்டுகள் ஆசான்கிட்ட போயிட்டு இருந்து நம்ம படித்து கற்றுட்டு வரணும். இப்போ அப்படி கிடையாது. பன்னெண்டு வருஷம் நம்ம போய் எங்கே இருக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அப்போ முறைப்படி நல்ல ஒரு ஆசான்கிட்ட நீங்கள் அதை கற்றுக்கிட்டு பண்ணுங்கள். நான் சொன்ன புள்ளிகளை நீங்களே வளர்ச்சி பண்ணுவதில் எந்த விதமான பாதிப்பும் வராது. அதை செஞ்சு பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த புள்ளிகளை உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் ஒரு பிரச்சனை, பிள்ளைங்களுக்கு பிரச்சனை, பிள்ளைங்க படிக்க முடியும் பண்ணுங்க, சரியாக போயிடும். ஓகேவா? இப்படி பண்ணுறப்ப உங்களுக்கு சரியாக போயிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி குத்திக்கிறோம் இல்லையா, இந்த இடத்துல ஒரு வர்ம புள்ளி இருக்குது, இந்த இடத்துல வர்ம புள்ளி இருக்குது. இது எல்லாமே நம்முடைய கலாச்சாரத்தில் நம்ம என்னெல்லாம் வழிபாடுகள் பண்ணுகிறோமோ அது எல்லாம் வர்ம புள்ளிகள். ஆகையினால இந்த வர்ம புள்ளிகளை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் முழு ஆரோக்கியம் பெற வேண்டும். இந்த வர்மக்கலையை பற்றி நிறைய உங்களுக்கு டிப்ஸு சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். பண்ணி பாருங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.